ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற பெங்களூரில், அதாவது லாஸ்ட் நாள் அதுமா தீப நாள் வந்து பெங்களூரில் செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த விலாக் தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த தீபம் 2 நாள் வந்து வீட்டில் போடுவாங்க. அவ்வளோதான் நான் எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருக்கேன். நான் அதுக்கப்புறம் வந்து கர்நாடகாவில் வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து கார்த்திகை தீபத்தை ஒரு மாதமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. வீட்டில் வந்து டெய்லி வந்து துளசி அம்மாவுக்கு வந்து தீபம் போட்டு டெய்லி பூஜை பண்ணி சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. டெய்லி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு வந்து படைச்சிட்டு அன்றைக்கி வந்து ரொம்ப நீட்டாக வந்து தீபம் போட்டு அழகாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. லாஸ்ட்டு நாள் பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக வந்து தீபம் வந்து அந்த இருக்கிற அந்த வில்லேஜில் இருக்கிற எல்லா மக்களும் சேர்ந்து திருவிழா மாதிரி கொண்டாடி அங்கே இருக்கிற தெய்வத்துக்கு முன்னாடி வந்து தீபம் போட்டு செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த விலாகு தான் இது. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சந்தைக்கு போயிட்டு வந்தேன். அதாவது இங்கே வந்து நான் இருக்கிற பிளேஸில் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே அதுமா வந்து ஒரு வார சந்தை மாதிரி போடுவாங்க. அங்கே வந்து தேவையான காய்கறிலாம் ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து நான் வச்சுருவேன். ஏன்னா எனக்கு பையன் இருக்கிறதுனால, குழந்தைங்க சின்ன குழந்தைங்க இருக்கிறதுனால அடிக்கடி போக முடியாதுன்னு வெங்காயம், தக்காளி இந்த மாதிரி வந்து கெட்டு போகாத இருக்கிற ஐட்டம்லாம் கொஞ்சம் 2 வாரத்துக்கு மாதிரி வாங்கிப்பேன். தக்காளி, காய்கறி எல்லாம் இதெல்லாம் கொஞ்சமாக வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் வந்து அவசர அவசரமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நைட்டு வந்து கொஞ்சம் ஹஸ்பண்டுக்கு வந்து உப்புமா பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் கோங்குரா பச்சடி சந்தையிலேருந்து வந்து கோங்குரா வாங்கிட்டு வந்தேன். அதாவது புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து சூப்பராக வந்து ஒரு பச்சடி பண்ணியிருந்தேன். இது வந்து ஆந்திரா ஸ்டைலில் இருக்கிற அந்த ரெட் சில்லி பண்டமிர்ச்சி பச்சடின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சடியும் கோங்குராவும் நல்லா வதக்கிட்டு அது கூட சேர்த்து ஒரு பச்சடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் நைட்டுக்கு வந்து சூடான ரைஸு கொஞ்சம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இந்த வந்து அஞ்சரை பெட்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தீந்து போனதெல்லாம் கொட்டி வச்சுட்டு அப்பப்போ வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டா தான் காலையில் பையன் ஸ்கூலுக்கு போகிற டைமில் அவதி அவதியாக வந்து எடுத்து வைக்க முடியாது. அதனால் முன்னாடியே எல்லாத்தையும் வந்து நீட்டாக எடுத்து என்னென்ன தேவையோ வந்து கொட்டி வச்சிட்ருந்தேன். ஒரு சில வேலையெல்லாம் நம்ம சீக்கிரமாக நைட்டே முடித்து வச்சுட்டா காலைல ஸ்கூல் போகும்போது பசங்களுக்கு வந்து சாப்பாடு செய்யும்போது ஈஸியாகவே இருக்கும். இதுதான் நான் பண்ண பச்சடி. அதாவது புளிச்சக்கீரையை நல்லா வதக்கிட்டு கூட வந்து நான் இந்த ரெட் சில்லி பேஸ்ட்டு வந்து ஆந்திரா ஸ்டைலில் இது பண்ணுவாங்க. எங்களுக்கு அங்கே வந்து எங்கள் ரிலேஷன் கொடுத்ததுனால அதை வச்சு அதில் வந்து மிக்ஸ் பண்ணி பண்ணேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பாடு கூட எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இதுதான் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஐட்டம். கொஞ்சம் அதிகமாகவே வந்து கார்னு, ஸ்வீட் கார்னு, அதுக்கப்புறம் நெல்லிக்காய், தேங்காய், கொத்தவரங்காய் வந்து வத்தல் போடுறதுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் வந்து ஓரளவு வந்து எல்லாத்தையும் நீட்டாக எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணிட்டா நமக்கு வந்து தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். பையனுக்கு சக்கரவள்ளி கிழங்கு வச்சு கொடுத்தேன். இந்த வீடியோ.